இட்லி சட்டியில் வேக வச்ச பன்னிக்கறி பாருங்கள், இதில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்குது. நானே ஃபஸ்ட் டைம் தான் இதை செஞ்சேன். இதோட டேஸ்ட்டை நம்ம ஆடியன்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கலாம்னு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சும்மா அல்வா துண்டு மாதிரி சூப்பராக இருக்குது. பன்னிக்கறி வாறு பீஸை எடுத்து கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இதை அப்படியே கலக்கலாம். இப்போ பன்னிக்கறியில் ஊற்றிக்கலாம். இதை நல்லா பரட்டி எடுத்துக்கணும். இதேமாதிரி செஞ்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட், நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு தான் சாப்பிட்டேன். அதோட டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கினே இருக்கலாம்னு தோணுது. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இதை நல்லா போட்டு பரட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பரட்டி வச்சுக்கணும். வானலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. முட்டை கார்ன்ஃப்ளவர் போட்டு இந்த பன்னிக்கறியை ஒரு ஒரு பீஸை எண்ணெயில் இறக்கலாம். நல்லா சிவந்து வந்துடுச்சு. அப்புறம் எடுத்துக்கலாம். பாருங்கள், சும்மா கேக்கு துண்டு மாதிரி இருக்குது. இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
மீதி இருக்கிற கறியை போட்டு எடுத்துக்கலாம். எல்லா கறியும் எண்ணெயில் பொரிச்சு வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா, தக்காளி, இதேமாதிரி செஞ்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. பன்னிக்கறி சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதேமாதிரி செஞ்சு கொடுத்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு தட்டி வச்சது, கரம் மசாலா, தனி மிளகாய் தூள், மஞ்சள் தூள்
உப்பு போடுறேன்.
நல்லா பரட்டிக்கலாம். தேவையான அளவு உப்பு, எண்ணெயில் பொரித்த பன்னிக்கறி இதை போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே பெரட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா மசாலா மிக்ஸ் ஆகிறதுக்கு தான். இதில் வேக வச்சு வேக வைக்க போகிறது கிடையாது. தண்ணி ஊற்றி இதை வேக வச்சா அந்தளவுக்கு டேஸ்ட்டு தராது. நம்ம இட்லி பானையில் வச்சு தான் வேக வைக்க போகிறோம். அதால் ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம். அப்புறம் இட்லி பானையில் தண்ணி ஊற்றி ஒரு கொத்து போட்டுக்கலாம். இட்லி கொத்து போட்டுக்கலாம். மசாலாவில் போட்டு பேட்டின பன்னிக்கறியை ஒரு பாத்திரத்தில் அள்ளி வச்சுக்கலாம்.
பாருங்கள், இப்போவே பார்க்கவே சூப்பராக இருக்குது. மசாலா வாசனை சும்மா கமகமன்னு இருக்குது. இது இன்னும் இட்லி பானையில் வச்சு வேக வைக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ இட்லி பானையில் வச்சுக்கலாம். மூடி போட்டு ஒரு முக்கால் மணி நேரம், ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடலாம். பாருங்கள், நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ சூப்பரான வாசனையாக இருக்குது. இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கம கம கமன்னு இருக்குது. நல்லா சூடாக இருக்குது. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கையால் எடுக்க முடியாது, நல்லா சூடாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நான் இதை ஃபஸ்ட் டைம் தான் செய்கிறேன். இதோட டேஸ்ட்டு செம்ம வேறு லெவலில் இருந்தது. நம்ம ஆடியன்ஸுக்கு இதை பகிர்ந்துக்கலாமே, ஷேர் பண்ணிக்கலாமேன்னு தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். அவங்களும் செஞ்சு சாப்பிட்டோம். பன்னிக்கறி விருப்பம் இல்லாதவங்க கூட இதை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிட சாப்பிட எவ்வளோ நாள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். நாளைக்கே போங்க, பன்னிக்கறி எடுத்துகிட்டு வாங்க. நம்ம வீடியோவை பார்த்துட்டு ஃபுல்லாக செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. உடல் ஆரோக்கியமாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.